அதிகாரிகளுக்கே நான் எழுதின புத்தகம் இன்றைய கல்வி முறையால் கற்றதும் பெற்றதும் கடைசியாக எழுதின புத்தகம் அது. எங்கள் அதிகாரிகளை கொடுத்து ரெண்டு மாதம் அது ஒன்றும் யாருமே படிச்சது கிடையாது. ஏனென்றால் கல்வி முறையால் கற்றதும் பெற்றதும் என்று கல்வியாளர்களே படிக்கிறானே, வேறு யார் படிக்க போறாங்க? அப்போ இது ஒரு குற்றச்சாட்டோ குறைபாடாகவோ நான் சொல்லவில்லை. புத்தகம் வாசித்தல் என்பது அதை விட ஒரு நல்ல நண்பன் நமக்கு யாருமே கிடையாது. நாம சோர்வுற்ற போது இருந்தாலும் சரி, மன உளைச்சல் இருந்தாலும் சரி, மன அழுத்தத்தில் இருந்தாலும் சரி, அந்த புத்தகம் வாசிக்கின்ற நட்பு என்பது நமக்கு கோடான கோடி பலத்தை தருகின்ற ஒரு நல்ல நண்பனாக புத்தகங்கள் இருக்கும். நமக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிக்குவோம், ஆனா புத்தகங்களுக்காக நேரம் ஒதுக்கும் பொழுது அதனுடைய மூணு மணி நேரம் டிவியில சினிமா பார்க்குறோம், திரை திரையில சினிமா பார்க்குறோம். தினமும் ஒரு அரை மணி நேரம் ஒரே ஒரு தலைப்பை மட்டும் படிங்க போதும். நீங்க வைத்திருக்கிற புத்தகங்களில் ஏதாவது ஒரு தலைப்பை வாசித்து விட்டு, ஒரு கட்டுரையை வாசித்து விட்டு, ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அதை பற்றி ஒரு சிந்தனையோட அமர்ந்து இன்னும் அடுத்த கட்ட பயணத்துக்கு நீங்க கடந்து சொல்லலாம் செல்லலாம். எனவே இன்றைக்கு இந்த ஐம்பத்தி எட்டாவது நூலக வார விழாவிற்கு இத்தனை பேர் வந்து இது சந்தோஷமா இருக்கு எனக்கு உண்மையில. இதை நாம எப்படியாவது வேலூரில் வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு ஐயா வாரியாதாசன் ஐயா தான் இப்போ ஏற்கனவே வேலூர் வாசகர் வட்டம் அப்படின்னு ஒரு அமைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார். இப்போ ஒரு ஆறு மாசமா அது கொஞ்சம் உயிர் வந்துட்டு இருக்கு. எங்களை போன்ற புதிய பேச்சாளர்களை எழுத்தாளர்களை அவரை இனம் கண்டு கொண்டு எங்களை அதுல ஈடுபடுத்தி வேலூர்ல ஒரு எழுத்தாளர் இளைஞர்களை உருவாக்க வேண்டும், அதில் இளைஞர்களை வரவேற்று அந்த கூட்டத்தில் அமர வைத்து இந்த இலக்கியம் சார்ந்த விஷயத்தை, ஏன்னா வேலூர்ல வந்து கவி அப்துல் ரஹ்மான் அவர்கள், இப்போ இருக்கிறார் வாணியம்பாடி கவிஞர் ஐயா அவர்கள், அப்துல் காதர் ஐயா அவர்கள், பதுமனார் அவர்கள் என்ற நம்ம கவிஞர் ஐயாவே நிறைய நூல்களை எழுதியிருக்கிறார். அவருடைய அறிவு சுரங்கமாகவே அவர் கையில் மயக்க குத்திரமானா அவர் டைமெல்லாம் போதாது, இருக்கிற நேரமே அந்த அளவுக்கு அறிவு சுரங்கமாக இருக்கின்ற ஒரு ஐயா அவர் தலைமையில் தான் இன்னைக்கு நாங்கள் வேலூர் வாசகர் வட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கு துணையாக பேராசிரியர் முனைவர் பொன் செல்வகுமார் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் தான் எங்களெல்லாம் வழிகாட்டுறாங்களோ இல்லையோ இழுத்துட்டு போறாங்க. நாங்கள் வந்து ஒத்துழைக்க மாட்டேன்றோம். இப்போ கூட பாருங்க, நான் இன்னைக்கு லேட்டாக தான் வந்தேன். என்னுடைய கூகுள் மீட் எனக்கு ஆசிரியர் அமைப்பில் அதை முடிச்சுட்டு ஓடியாரு நான். ஐயா என்னை எவ்வளோ பலமுறை நீ ரோட்டரிக்கு அதிகமாக நேரத்தை செலவிடுற, இலக்கியத்துக்கு நீங்கள் வந்து உன்னுடைய நேரத்தை செலவிடணும்.